TubeTamil வணக்கம். அமெரிக்க அரசினுடைய பெர்ஃபெக்ட் ஃபிளைட் அட்டாக் என்று கூறப்படுகின்ற துல்லியமான ஈரான் மீதான தாக்குதல் என்று தயாரிக்கப்பட்ட அறிக்கையில் தாக்குதல் சறுக்கிவிட்டது என்று எழுதப்பட்ட அறிக்கை எப்படி உலக ஊடகங்களிலும் அமெரிக்காவிலும் கசிந்தது? இதை அமெரிக்க அதிபரினுடைய எதிர்க்கட்சியாகிய டெமோக்ராட் கட்சியைச் சேர்ந்தவர்கள்தான் வெளியீடு செய்திருக்கின்றார்கள் என்று டொனால்ட் ட்ரம்ப் குற்றம் சுமத்தி இருக்கின்றார். அமெரிக்காவினுடைய தாக்குதலில் ஈரானினுடைய 3 அணுகுண்டு உருவாக்க திட்டமிடல் கட்டமைப்புகளிலே போடோ பகுதியில் நடைபெற்ற தாக்குதல் சரியாக நடைபெற்றிருக்கின்றது. ஆனால் மற்ற இரண்டும் சரியாக நடைபெறவில்லை என்று எழுதப்பட்டு பென்டகனுக்கு வழங்கப்பட்ட இந்த அறிக்கை எப்படி வெளியே வந்தது என்பதும், இப்பொழுது இந்த அறிக்கையை ஆதாரமாக வைத்து இன்று காலை அமெரிக்க ஊடகங்கள் எல்லாம் பெரும் அலறல் ஓசை எழுப்பியிருக்கின்றன. நேற்று அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை வீடியோ ஒன்றை காட்டியதன் மூலமாக இந்த தாக்குதல் மிக துல்லியமாக நடந்திருக்கின்றது என்று பலரையும் ஊடகவியலாளர்களையும் நம்ப வைத்தாலும் கூட அதை நம்புவதற்கு ஆட்கள் இல்லை என்கின்ற கணக்கில் இப்பொழுது காலை செய்திகள் மலர்ந்திருக்கின்றன. 2 இடங்களில் தாக்குதல் தவறுமாக இருந்தால் எப்படி 100க்கு 100% வெற்றி அனைத்தையும் துடைத்தறிந்து விடுவோம் என்று நீங்கள் கூறுகின்றீர்கள் என்றும் அவர்கள் கேட்டிருக்கின்றார்கள். இந்த கேள்விகளுக்கான பதிலை அமெரிக்க அதிபரனுடைய அரசு வழங்க வேண்டிய சூழல் இருக்கின்றது. இதேவேளை அயதுல்லா அலி கேமானி நேற்று ஆற்றிய உரையில் அமெரிக்காவினால் சேதங்கள் இருக்கின்றது என்றாலும் அவை ஒன்றும் குறிப்பிட்டு கவலைப்படக்கூடிய அளவிற்கு சேதங்கள் இல்லை என்று தெரிவித்திருந்தார். இதை தொடர்ந்து வீறு கொண்ட வெள்ளை மாளிகையினுடைய பேச்சாளர் கரலைன் லெவிட் முற்றாக நிராகரித்தார். ஈரானினுடைய ரெஜிமின் ஆட்சியும் அவர்களுடைய திட்டங்களினுடைய முகத்தின் மீதும் அமெரிக்காவினுடைய அடி இறங்கி இருக்கின்றது. அந்த வலியில் தான் இவர்கள் இப்படி கதைக்கின்றார்கள் என்றும், உண்மையான வலி அவர்களுக்கு தெரியும், தூங்குபவனை எழுப்பலாம், ஆனால் தூங்குபவன் போல நடிப்பவனை எழுப்ப முடியாது என்கின்ற பொருள்பட அயதுல்லா அலி கேமானியை திட்டி தீர்த்தார். அமெரிக்காவினுடைய தாக்குதல் அப்படி ஒன்றும் சீனாவின் மீது நடக்கவில்லை, அது ஈரானில் தான் நடந்தது. ஈரானில் எங்காவது நீங்கள் குண்டை வீசுவீர்களாக இருந்தால் அந்த சேதம் வரத்தானே செய்யும். அதற்காக ஈரானில் நீங்கள் தேடி வந்த பொருட்களை எல்லாம் அழித்தொழித்து விட்டீர்கள் என்று எப்படி நீங்கள் சொல்லுவீர்கள்? ஈரான் ஒரு பெரிய தேசம் என்பது அயதுல்லா அலி கேமானியினுடைய நேற்றைய உரையினுடைய கருப்பொருளாக இருக்கின்றது. இந்த இடத்தில் அமெரிக்காவினுடைய டெமோக்ராட் செனட்டர் கிறிஸ் மர்பியினுடைய கருத்து இன்று வெளியாகி இருக்கின்றது. இப்பொழுதும் தனக்கு அமெரிக்கா மீது கேள்வி இருக்கின்றது என்கின்றார். அந்த கேள்விக்குறியானது நேற்று சிறியதாக இருந்தது, இன்று பலூன் ஊதியது போல பெரியதாக பெரியதாக ஊதிக்கொண்டே செல்லுகின்றது என்றும், இந்த தாக்குதல் வெற்றிதானா என்பது தனக்கு சந்தேகம் தருவதாகவும், அமெரிக்காவினுடைய கசிந்த அறிக்கையானது தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது என்பதை தான் ஒப்புக்கொள்ளுகின்றேன் என்றும், சேதம் கணிசமான அளவு இருப்பதாக தான் ஒப்புக்கொள்ளுகின்றேன் என்றும் கூறிய அவர், ஆனால் 100க்கு 100% முடிந்துவிட்டது என்பதை தன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று தெரிவித்திருக்கின்றார். உண்மையை மண் போட்டு மூடாமல் மக்களுக்கு உண்மையை இப்பொழுதே சொல்லிவிடுவது நல்லது, இல்லையேல் நாளை தொடர்ந்து இது விஸ்வரூபம் எடுத்துக்கொண்டே செல்லும், அதைவிட உண்மையை பேசுவது நல்லது என்கின்ற பொருள்பட தன்னுடைய பதிவுகளை வெளியிட்டிருக்கின்றார். இதற்கு ஆதாரமாக இஸ்ரேலினுடைய படைத்துறை அமைச்சர் கடும்போக்குவாதியாகிய இஸ்ரேல் கட்சினுடைய பேட்டி இஸ்ரேலிலிருந்து வெளிவருகின்ற சேனல் 12 வெளியாகி இருக்கின்றது. The Times of Israel இதை விவரித்தும் இருக்கின்றது. செறிவூட்டப்பட்ட ஈரானினுடைய யுரேனியம் எங்கு கொண்டு செல்லப்பட்டது என்பது தமக்கு தெரியவில்லை என்று அவர் கூறுகின்றார். உடல் அழிந்தாலும் உயிர் தப்பிவிட்டது என்பது இதனுடைய பொருளாகும். எனவே தப்பி சென்ற உயிர் மறுபடியும் இன்னொரு உடலில் திரும்பி வரும் என்றும், அதற்கான கால அவகாசம்தான் இப்போது இருக்கின்ற ஆறுதல் பெருமூச்சு என்கின்ற பொருளை அவருடைய பேட்டி தருகின்றது. 60% செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை வைத்து தான் இந்த அணுகுண்டை உருவாக்க முடியும். அதை காவி சென்று விடுவார்களாக இருந்தால் மற்ற விடயங்களை அளித்தாலும் எதுவும் நடைபெறப்போவதில்லை என்பதை இப்பொழுது அவருடைய பேட்டி விளங்கப்படுத்துகின்றது. இனிமேல் இஸ்ரேல் என்ன செய்ய வேண்டும்? இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கின்ற வலி கொஞ்ச நஞ்சம் அல்ல. இந்த வலியை தீர்ப்பதற்கான பாரிய அபிஷேகங்களை இனிமேல் செய்ய வேண்டும், யாகங்களை நடத்த வேண்டும் என்பதனால் இஸ்ரேலை ஆயுத அபிஷேகங்களினால் குளிப்பாட்டுகின்ற வேலையை ஜெர்மனி ஆரம்பித்திருக்கின்றது. அபிஷேகங்கள் பல வகைப்படும். இதில் ஆயுத அபிஷேகங்கள் என்பதுதான் இப்போது ஐரோப்பா மேற்கு நாடுகள் நடத்துகின்ற நாடகமாக இருக்கின்றது. அணுகுண்டு தாங்கிய பாலிஸ்டிக் ஏவுகணையை ஏவக்கூடிய நீர்மூழ்கி கப்பல்கள் 6 ஜெர்மனி இஸ்ரேலுக்காக செய்து முடித்திருக்கின்றது. இரண்டொரு தினங்களில் வழங்கப்பட இருக்கின்றது. அதிர்ச்சி ஊட்டும் இஸ்ரேலினுடைய ஆயுதங்கள் மத்திய கிழக்கில் இருக்கின்ற ஈரான், ஈராக், எகிப்து, லெபனான் ஆகிய 4 நாடுகளினுடைய மொத்த ஆயுதங்களையும் கூட்டினால் அதைவிட அதிகமான ஆயுதங்கள் இப்பொழுது இஸ்ரேலினுடைய கைவசம் இருக்கின்றது. இதுதான் இஸ்ரேலை திருப்திப்படுத்துகின்ற விவகாரமாகும். மத்திய கிழக்கில் இஸ்ரேல் ஒன்றுதான் ஆயுத ரீதியாக பலமாக இருப்பதனால் ஆயுத சமநிலையானது குலைவு கண்டிருக்கின்றது. எனவே இஸ்ரேலை சந்திக்க வேண்டுமாக இருந்தால் அணுகுண்டு ஒன்று இல்லாமல் மத்திய கிழக்கில் ஓர் ஆயுத சமநிலையை ஏற்படுத்த முடியாது. அணுகுண்டு ஒன்று இருந்தால் மட்டும்தான் இஸ்ரேல் நினைத்தவுடன் குண்டுகளை மத்திய கிழக்கு நாடுகளின் மீது வீச முடியாது, அதனுடைய கடிகால்களை கட்டி போட முடியும். இதுதான் ஈரானினுடைய விளக்கமாக இருக்கின்றது.
இந்த நிலையில் ஜெர்மனியினால் இஸ்ரேலுக்கு வழங்கப்படுகின்ற 6 நீர்மூழ்கி கப்பல்களும் INS dragon என்று அழைக்கப்படுகின்றது. ஜெர்மனியினுடைய கீழ் துறைமுகத்தில் இதுவரை காலமும் இரகசியமாக இது செய்யப்பட்டு வந்தது. இனிமேல் இரகசியத்தை மறைக்க முடியாது என்பதனால் இப்பொழுது பகிரங்கமாக வெளியிட்டிருக்கின்றது. இவை அணுகுண்டு தாங்கிய ஏவுகணைகளை புதுவிதத்தில் ஏவும் ஆற்றல் கொண்டவை. ஆனால் அணுசக்தியால் இயங்குபவை அல்ல. இவற்றினுடைய மோட்டார்கள் மிகவும் சிறந்தவை. உள்ளே இருக்கின்ற கட்டமைப்புகள் யாருக்கும் தெரியாது. ரஷ்யாவினுடைய நீர்மூழ்கி கப்பல்களில் ஏவுகணை கிடையாக இருக்கின்றது. அதை ஏவுகின்ற பொழுது ஏற்படுகின்ற விபத்தினால் நீர்மூழ்கி கப்பல் வெடித்து சிதறக்கூடிய ஆபத்து உண்டு. இதே விபத்துக்கள் ரஷ்யாவில் நடைபெற்றிருக்கின்றன. இதிலிருந்து வேறுபட்டு ஏவுகணையானது அணுகுண்டை தாங்கி புறப்படுகின்ற பொழுது குத்தாக இருக்கின்ற விதத்தில் இது செய்யப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு நீர்மூழ்கி கப்பலும் 1 பில்லியன் யூரோக்கள் பெறுமதி கொண்டதாக இருக்கின்றது. இவற்றை உருவாக்குவதற்கான 6 பில்லியன் யூரோக்களையும் இஸ்ரேலினால் வழங்க முடியாத நிலையில் ஜெர்மனி இஸ்ரேல் மீது கருணை கொண்டு அவர்களுடைய உற்பத்திக்கான அரச மானியத்தையும் வழங்கி இருக்கின்றது. டூசன் குரூப் மெரைன் சிஸ்டம் என்பது இதை தயாரித்த நிறுவனமாகும். மத்திய தரை கடல், செங்கடல், இந்து சமுத்திரம் ஆகிய இடங்களில் இஸ்ரேலினுடைய பலத்தை காட்டுவதற்காக இது அமைக்கப்படுகின்றது. ஒரு காலத்தில் யூதர்களை அழித்தது ஜெர்மனிய நாஜி. அந்த பாவத்திற்கான பாவ மன்னிப்பிற்காக ஜெர்மனி இவ்வாறான காரியங்களை செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த நீர்மூழ்கி கப்பலில் குருட்சர் ஏவுகணை பொருத்தப்பட்டிருக்கின்றது. டொப்பீட் என்று கூறப்படுகின்ற கடலடியால் சென்று மற்ற கப்பல்களை தாங்குகின்ற டொப்பீட்கள் பொருத்தப்பட்டுள்ளன. மேலும் ஆளுள்ள ஆள் இல்லாத சிறிய சிறிய நீர்மூழ்கி கப்பல்களும் இத்தோடு இணைக்கப்பட்டிருக்கின்றது. இத்தகைய கப்பல்கள் America, France, Britain, Russia, China போன்ற நாடுகளிடம் மட்டுமே உள்ளன. இப்பொழுது மத்திய தரை கடலில் இஸ்ரேலுக்கு மட்டும் வழங்கப்படுகின்றது. இதனால் இஸ்ரேல் ஆறுதல் அடைந்திருக்கின்றது. மத்திய கிழக்கு ஒன்றாக இணைந்து தன்னை தாக்க வந்தாலும் இவற்றை வைத்து தடுக்கலாம் என்கின்ற ஆறுதலை ஜெர்மனி வழங்கியிருக்கின்றது. இப்போது இஸ்ரேலினுடைய படைகள் 1,69,500 பேர் ஆயுதங்களை ஏந்தியபடி களங்களில் நிற்கின்றார்கள். ரிசர்வ் படைகள் 4,65,000 பேர் நிற்கின்றார்கள் போருக்கு தயார் நிலையில். 3 லட்சம் பேர் காசாவில் நிற்கின்றார்கள். 2200 கவச வாகனங்கள் போர் சன்னதத்துடன் நிற்கின்றன. 530 ஆர்ட்டிலரிகள் நிற்கின்றன. 300 போர் விமானங்கள் நிற்கின்றன. இவற்றில் F-16 196, F-15 83, F-35 39 விமானங்கள், அப்பாச்சி ஹெலிகாப்டர்கள் 99. உலகத்தின் இராணுவத்திற்காக செலவிடுகின்ற நாடுகளினுடைய பட்டியலில் 13வது இடத்தில் இஸ்ரேல் இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இஸ்ரேலினுடைய ஆயுத வியாபாரம் கொடிகட்டி பறக்கின்றது. சென்ற ஆண்டு ஆயுத வியாபாரத்தில் மேலதிக லாபம் 3.8 பில்லியன் அமெரிக்கன் டாலர்களாகும். 35 நாடுகள் இஸ்ரேலிடமிருந்து நவீன ஆயுதங்களை கொள்வனவு செய்கின்றன. ஏற்கனவே இஸ்ரேலிடம் 5 டொல்பின் தர நீர்மூழ்கிகள் உண்டு. இப்பொழுது மேலும் 6 டொல்பின் தர நீர்மூழ்கிகள் ஜெர்மனியிலிருந்து செல்லுகின்றன. ஜெர்மனிய ஆயுதங்கள் அமெரிக்க ஆயுதங்களை விட கட்டமைப்பில் சிறந்தவையும் நீண்ட காலம் பாவிக்கக்கூடியவையும் என்பது கவனிக்கத்தக்கது. இது தவிர 49 கண்காணிப்பு கப்பல்கள் நிற்கின்றன. இவ்வாறான நிலையில் இஸ்ரேலை சன்னதமேற்றி ஆயுத யாகம் செய்து முடித்திருக்கின்றன ஐரோப்பிய நாடுகள். இனி இஸ்ரேல் என்ன செய்ய போகின்றது? ஈரானுடன் அடுத்த கட்ட சுற்றுக்கு இஸ்ரேல் தயாராவதற்கு இவைகள் அவசியம் என்பது குறிப்பிடத்தக்கது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.